புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ் நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ள நிலையில் என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தனியார் விடுதியில் ஆலோசனை நடத்திய பின் சபாநாயகரை சந்தித்தனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் எழில்குமார். வணக்கம் எழில்குமார், சபாநாயகரை யாரெல்லாம் சந்தித்தார்கள், இந்த சந்திப்பு தொடர்பான முழு விவரங்கள்?
புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. மேலும் கூட்டணி கட்சியின் தலைவருமாக முதலமைச்சருமாக ரங்கசாமி அவர்கள் பொறுப்பு வகித்து வருகிறார். இதனிடையே என்ஆர் காங்கிரஸ் பாஜக இடையே சமீபத்தில் பல்வேறு விரிசல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் தங்களது பதவியை ராஜினாமா செய்தனர். இதனைத் தொடர்ந்து கூட்டணியில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் 3 புதிய பாஜகவை சேர்ந்த நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் தொடர்பான கோப்புகள் அனுப்பும் பொழுது துணைநிலை ஆளுநர் மற்றும் தலைமைச் செயலர், அரசு செயலர்கள் உள்ளிட்டோர் அந்த கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு காலதாமதம் ஏற்படுவதாக அதாவது முதலமைச்சர் அலுவலகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே புதுச்சேரியின் புதிய சுகாதாரத்துறை செயலராக அனந்தலட்சுமியை நியமிக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி துணைநிலை ஆளுநரிடம் வலியுறுத்தியிருந்ததாக தெரிகிறது. ஆனால் முதலமைச்சர் அறிவுறுத்திய ஆனந்தவல்லியை நியமிக்காமல் துணைநிலை ஆளுநர் செவ்வேல் என்பவரை புதிய சுகாதாரத்துறையின் செயலராக, சுகாதாரத்துறையின் இயக்குநராக அறிவித்துள்ளார். இதன் காரணமாக முதலமைச்சர் மற்றும் துணைநிலை ஆளுநர் ஆகிய இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இது புதுச்சேரி அரசியலில் மிகவும் மிகவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் மற்றும் துணைநிலை ஆளுநருக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ள நிலையில் என்ஆர் காங்கிரஸ் அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் துணை சபாநாயகர் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியார் விடுதியில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து சட்டப்பேரவை வளாகத்துக்கு வந்த அவர்கள் சபாநாயகர் செல்வத்திடம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த பேச்சுவார்த்தையில் கூட்டணியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உரிய மரியாதை வேண்டும். மேலும் தாங்கள் மக்கள் நல தொடர்பான கோப்புகள் அனுப்பும் பொழுது அரசு செயலர்கள் மற்றும் துணைநிலை ஆளுநர் ஆகியோர் ஒப்புதல் அளிப்பதற்கு சபாநாயகர் அவர்கள் அறிவுறுத்த வேண்டும் போன்ற பல்வேறு விஷயங்கள் தற்போது நடைபெற்று வரும் ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. சபாநாயகரிடம் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக சட்டசபையில் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணி அரசு இடையே இந்த ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதால் புதுச்சேரி மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்பான பல்வேறு தடைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளதாக தெரிகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி எழில்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.